ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய the greatest of all time review தான் பார்க்க போகிறோம். இது the greatest of all time வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெஷல் ஷோ வந்து கொஞ்சம் டைமிங் மிஸ் மேட்ச் ஆனதால இப்போ கேரளாவிலேருந்து வந்தக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் ரிவ்யூ தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதுக்கப்புறம் ஃபாரின்லேருந்து சில ரிவ்யூஸ் வந்திருக்கு. ஸோ ட்விட்டர்ல இருந்து ஓவரால் ரிவ்யூ தான் உங்களுக்கு சமரைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். கோட் மூவியோட ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா, கென்யாவின் ரயிலில் கொண்டு செல்லப்படும் ஒரு யுரேனியத்தையும் தீவிரவாதி ஒபராவையும் பத்திரமாக கொண்டு வர special anti terrorist squad team சார்பாக காந்தி, அதாவது vijay அவர்கள், அஜய்ன்ற இன்னொரு பேர்ல இருக்கிறது இன்னொரு இன்னொருத்தர் சுனில், பிரசாந்த், கல்யாண், இந்த கேரக்டர் பேர்லாம் சொல்றேன். அஜய்ன்றவர் அஜய் பேர்ல வச்சிருக்காங்க, சுனில்ன்றவர் பேர் தான் பிரசாந்த், பிரபுதேவாவுடைய பேரு கல்யாண். இவங்க கொண்டு செல்லக்கூடிய ஆயுதங்கள் களமிறங்க அந்த சண்டையில் ரயில் வெடித்தே தீவிரவாதி மேனன், அதாவது மோகன் அவர்கள் இறந்து விடுவதாக காட்டப்படுறது. இதற்கிடையே தாய்லாந்துல மனைவி அனு, அதாவது ஸ்னேகா அவர்கள், அவங்க ஸ்னேகா காந்தி கூட போயிட்டு இருக்கும்போது தன்னுடைய மகனை பறி கொடுப்பதாக காட்டப்படுகிறது. ஆனால் பின்னாளில் அவனை காந்தி ஒரு பிரச்சனை ஒன்றில் சந்திக்கிறார். அதாவது அப்பா vijay வந்து தன்னுடைய பையன் வந்து சந்திக்கிறார். அந்த பிரச்சனை என்ன, அதில் காந்திக்கு வில்லனாக ஜீவன் மாறியது ஏன் என்பதுதான் படத்தோட மீதி கதை. சரி, புதிய களத்தில் தளபதி விஜய். நீண்ட நாட்களாகவே சீரியஸாகவே திரையில் தோன்றி வந்த விஜய்க்கு அவர் எல்லாவித படங்களையும் காட்ட தளம் அமைத்துக் கொடுத்திருக்கிறார் இயக்குனர் வெங்கட் பிரபு. அதன்படி படத்தில் vijay படுத்தியிருக்கும் காமெடி, லூட்டி, emotion, silent reaction, dialogue delivery, action என அனைத்தையும் ரசிக்க வச்சிருக்கிறார். குறிப்பா அவரின் ஸ்கிரீன் பிரசன்ஸ் புதுமையா இருக்கிறதாகவும் டீனேஜிங் செய்யப்பட்ட விஜயின் கரெக்ஷன்ஸ் எல்லாமே ஓகே ரகம் தான் சொல்லி நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த கதாபாத்திரத்தை வெளிப்படுத்திருக்கக்கூடிய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா அவர் மிரட்டி இருக்கிறாருன்னே சொல்றாங்க. ஸ்னேகா முடிஞ்ச வரைக்கும் எமோஷனல்ஸை வந்து கடத்த முயற்சி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு கூட ஸ்கோப் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் மீனாட்சிக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பால்வடியும் மோகன் முகத்தில் வில்லனிசம் சுத்தமாகவே ஒர்க் அவுட் ஆகணும். பிற எந்த கதாபாத்திரங்களும் மனதில் நிற்காமல் போனது சோகத்திலும் பெரும் சோகம்னு சொல்லி ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் கொடுத்திருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்பது சுவாரஸ்யம் வந்து லேக் ஆகிறதுக்கு என்ன காரணம் செகண்ட் ஹாஃப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்கூட்டியே உடைந்த சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. படத்தின் மாபெரும் பலமே முன்னமே சோசியல் மீடியாவில் நிலவிட்டு இருக்கிற அந்த சஸ்பென்ஸ் சார்ந்த சில தகவல் வந்து மாறி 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 எல்லாமே ட்வீட் அண்ட் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது தான். ஆஹ் அவை அனைத்துமே அந்த படத்துல அப்படியே இருக்கான். என்னென்ன சஸ்பென்ஸ் சொன்னாங்களோ அது எல்லாமே அப்படியே இருக்கு. அதனால் அடுத்தடுத்து வரும் காட்சிகள் ரசிகர்களுக்கு பெரிய ஆர்ப்பரிப்பை கொடுக்கவில்லைன்னு சொல்றாங்க. அதே போல படத்தினுடைய ஜீவன் வில்லனாக மாறுவதற்கு சொல்லப்பட காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சுவாரஸ்யத்தையுமே குறைச்சி வர்றதாகவும், அதன் பின்னர் வரும் காட்சிகளில் திரைக்கதை வேகமாக இருந்தாலும் அவை நம்முடன் ஒட்டவில்லைன்னு சொல்றாங்க. ஸ்பார்க் பாடல் இடம்பெற்ற இடம் கடுப்பின் உச்சம். இரண்டாம் பாதியில் யோகி பாபு கவுண்டர்களை அடுக்கி வைக்க சிரிக்க முடியாவிட்டாலும் அவருக்கு படத்தில் கொடுக்கப்பட்ட இடத்தை தவறாக இருந்த காரணத்தால் அவை நம்மை சிரிக்க வைக்க தவறுகிறதுன்னு சொல்றாங்க. ஸ்கெட்ச் போட்ட அப்பா மகன் கான்ஃபிளிக்ட் திரைக்கதையை வைத்து விளையாட நினைத்த வெங்கட் பிரபு சண்டை அசைவுகளை வைத்தே அவன் ஜீவன் என்பதை ரசிகர்கள் கண்டுபிடிப்பதை அவ்வளவு திறமை வாய்ந்த காந்தி கண்டுபிடிக்க மாட்டாரா என்று நினைப்பதை எப்படி சுத்தமாக புரியலன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் ரைஸ் பண்ணிருக்காங்க ஆடியன்ஸ் சைட்ல இருந்து. சரி, யுவன் சங்கர் ரங்கராஜோடைய பங்களிப்பு என்ன, அவர் மியூசிக் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
படத்தினுடைய ஆகப்பெரிய பலவீனமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் டைரக்டர் கையில தான் இருக்கும். அந்த யுவனின் பின் இசை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணிக்கிறாரு. இசையின் காட்சிகள் உயிர்ப்பு கடத்து பெரிதாக உதவலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இரண்டாம் பாதியில ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிறதாகவும், ஓப்பனிங் பாடலே கரெக்ஷன் மெலடி பாடலுக்கு பதிலாக இளையராஜாவுடைய பாடல் பின்னணி இசையில் முத்திரை பதித்து படத்துக்கு பணம் சேர்க்காமல் போனதும் போன்ற நிறைய விஷயங்களை வந்து நெகட்டிவா சொல்றாங்க. அதாவது அலட்சிய போக்குடன் கையாண்டிருக்கிறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுத்துதுன்னு சொல்றாங்க. படத்தினுடைய திரைக்கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கிறதாலும் வெங்கட் பிரபு படமே கதையில் காணப்படும் அழுத்தம் இந்த படத்துல வந்து இல்லை. இந்த அழுத்தம் வந்து இல்லாமல் போனது கோட்டை கோட்டை விட வைத்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவ் கொடுத்துருக்காங்க. சரி, ஓவரால் என்ன பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎல் மேட்சையும் திரைக்கதையும் ஒரே புள்ளியில் கொண்டு வந்து நகர்த்திய விதம் அசத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவரால் ரிவ்யூ வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லேகே இல்லாமல் வந்து போயிட்டு இருக்கு, ரொம்ப மாசா இருக்கு, what interval black man சொல்லி போட்டிருக்காரு. No lag no drag, screenplay is awesome, de-ageing at the best of hundred percent சொல்லி போட்டிருக்காங்க. It's totally Thala Vijay show, Vijay has proved that why people call him the GOAT. Chasing action sequence on fire, story is decent but overall compact complete mass பேக்கேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் ஏகப்பட்ட ரிவ்யூ காலையிலேருந்து குவிச்சிட்டே இருக்கு. ஃபயர் மேக்ஸ் அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கிறதும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆகிட்டு கிளைமேக்ஸில் சூடு பிடிக்கிறதாகவும், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிற மியூசிக் கொஞ்சம் லேக் ஆகிட்டு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிறதாகவும் சொல்றாங்க. இதுதான் goat படத்துடைய ஓவரால் ரிவ்யூ. நீங்க படம் பார்த்துட்டீங்கன்னா இதெல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கா, ஒர்க் அவுட் ஆகலையா, இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்லை இது சொன்னதெல்லாம் நிஜம், இந்த சஸ்பென்ஸ் எல்லாம் அதில் காமிச்சிக்கிறதுலாம் கரெக்டு தான், மோகனுக்கு வில்லன் செட் ஆச்சா செட் ஆகலையா, இந்த double action combo work out ஆயிருக்கா இல்லையா சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு திரை நிமிஷம் சந்திக்கலாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.